தமிழக போக்குவரத்து துறை இருக்கு பாருங்க, அங்கிருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் கிடையாது, தொழில் பழகுனர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல பாருங்க, Villupuram region, Kumbakonam region, Madurai region, Tirunelveli, Salem போன்ற பல ரீஜனில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் ரீஜனில் யார் யார் வருவாங்க அப்படின்னா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் விழுப்புரம் ரீஜனில் வந்துடும். கும்பகோணம் ரீஜனை பொறுத்த வரைக்கும் கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி, புதுக்கோட்டை இதெல்லாமே உங்களுக்கு கும்பகோணம் ரீஜனில் வரும். மதுரை ரீஜனை பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி ரீஜனில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில் கொடுத்துருக்காங்க. சேலமில் சேலம், தருமபுரி வருது. அதேமாரி எம்டிசி சென்னை மாவட்டத்துக்கும் பொருந்தும். அதேமாரி SETC state express transport corporation அங்கேருந்தும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல மாவட்டங்களில் பல ரீஜனில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ரண்டிஸ்ஷிப்கான ஒரு ஜாபாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, அதாவது டிஎன்எஸ்டிசி, எம்டிசி, எஸ்இடிசி போன்ற லிமிடெட்லேருந்து தான் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. எலிஜிபிள் கிராஜுவேட் டிப்ளமோ ஹோல்டர் வந்து கேட்டிருக்காங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். முக்கியமான இன்ஃபர்மேஷன், யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் 2021, 22, 23, 24, 25 இந்த இயரில் பாஸ் அவுட் ஆகிருக்கீங்க, டிப்ளமோ டிகிரியும் இந்த இயரில் பாஸ் அவுட் ஆகிருக்கீங்கன்னா மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும். 2021க்கு முன்னாடி பாஸ் அவுட் ஆனவங்க அப்ளை பண்ண முடியாது. 2021லேருந்து 25 வரைக்கும் யார் யாரெல்லாம் பாஸ் அவுட் ஆகிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் அப்ளை பண்ண முடியும். மொத்தமாக 1 இயர் இந்த அப்ரண்டிஸ்ஷிப் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டைஃபன் பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 9,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. இதுவே டிப்ளமோக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 8,000 ரூபாய் மந்த்லி மந்த்லி உங்களுக்கான ஸ்டைஃபண்ட் வந்து இருக்க போதுங்க. முதல்ல கிராஜுவேட் இன் இன்ஜினியரிங் பற்றி கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அது அப்ரண்டிஸ்ஷிப் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா பிடெக் முடிச்சிருக்காங்க பாருங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். வேக்கன்சி பற்றி கொடுத்துருக்காங்க. முதல்ல விழுப்புரம் ரீஜன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 100 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அதில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு 70 வேக்கன்சி, சிவிலுக்கு 9, எலக்ட்ரிக்கல் மற்றும் electronic engineering 9 vacancy, computer science and engineering information technology 12 vacancy. இந்த மாதிரி ஒவ்வொரு டிகிரி வைஸாக வேக்கன்சி பிரிச்சிட்டாங்க. அப்புறம் கும்பகோணம் பொறுத்த வரைக்கும் 72 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேலம் ரீஜனில் 47 வேக்கன்சி, மதுரை ரீஜனில் 20 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி ரீஜனில் 66 வேக்கன்சி, சென்னையில் 123, அதுக்கப்புறம் எஸ்சிடிசியில் 40, டோட்டலாக 458 வேக்கன்சி வந்து கிராஜுவேட் இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கட்டமாக டிப்ளமோ இன் இன்ஜினியரிங், டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. சேம் அதே மாதிரி தான் மெக்கானிக்கல், சிவில் தனியாக கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனித்தனியாக இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ டிப்ளமோ பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்துக்கு 40 வேக்கன்சி, கும்பகோணம் 136 வேக்கன்சி, சேலம் ரீஜன் 45 வேக்கன்சி, மதுரை ரீஜனுக்கு 51, திருநெல்வேலி ரீஜனுக்கு 22, சென்னைக்கு வந்து 237, எஸ்சிடிசி வந்து பார்த்தா 30, டோட்டலாக 561 வேக்கன்சி டிப்ளமோ கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு அதாவது ஆர்ட்ஸு, சயின்ஸ், காமர்ஸ், ஹியூமானிட்டிஸ் போன்ற படித்தவங்களுக்கு, அதாவது BA, BSc, BCom, BBA, BBM, BCA etcetera போன்ற ஆர்ட்ஸு சயின்ஸ்லாம் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அவங்களுக்கு வந்து பாருங்கள், விழுப்புரம் 90 வேக்கன்சி, கும்பகோணம் 300 வேக்கன்சி, மதுரைக்கு 37, திருநெல்வேலிக்கு 93, சென்னைக்கு 19, எஸ்சிடிசிக்கு 30, டோட்டலாக 569 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1500க்கும் மேற்பட்ட வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எனி டிகிரி முடித்தவங்க ஆல்மோஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க, டிப்ளமோ கொடுத்துருக்காங்க. அதேமாரி நார்மலாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் உங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக கல்வி தகுதி. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரி கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்ஷிப் எடுத்துட்டீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட டிகிரி, அதாவது இன்ஜினியரிங் பிஇ பிடெக்கில் சம்மந்தப்பட்ட டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்றத கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஏ டிகிரி இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி, ஸோ அதில் முடித்தவங்க ஏதாச்சும் ஒன்று சம்மந்தப்பட்ட அந்த டிகிரி தான் முடிச்சிருக்கணும். டிப்ளமோக்கும் அதேமாதிரி தான் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். நான் இன்ஜினியரிங் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ அந்த மாதிரி பிசிஏ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஃபுல் டைம் இது. ஸோ இதான் பேசிக் குவாலிஃபிகேஷன், செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ் பர் அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ரிசர்வேஷன் பற்றி வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து மொத்தமாக 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களை வெளியே அனுப்பிடுவாங்க. பட் 1 இயருக்கான ஸ்டைஃபண்டும் கொடுத்துருவாங்க மந்த்லி மந்த்லி. இதேமாரி வந்து பார்த்தா அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அப்ரெண்டிஸ்ஷிப் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இந்த வேலைக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் லிஸ்ட் வந்து எடுப்பாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா மார்க்கு, பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் அடிப்படையில் உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் எடுப்போம். அதை வச்சு அடுத்த கட்டமாக இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணுவோம், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பேசிக்காக பார்க்கும்போது மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கோடு கொடுத்துருக்காங்க. இந்த கோடெலாம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த கோடை வச்சு தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் வந்து பாருங்கள், மொதல் கேட்டகரி 1, அதாவது நீங்கள் ஓல்டு வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓல்டு வெப்சைட்லேருந்து நியூ அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலுக்கு கன்வெர்ட் ஆகி மைக்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த அப்ரண்டிஸ்ஷிப்க்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லை இப்போ தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, ஃபஸ்ட் டைமாக அப்ளை பண்ண போகிறீங்க, அல்லது நான் வந்து நாட்ஸ் போர்ட்டலில் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்றவங்க டேரெக்டாக நாட்ஸ் போர்ட்டலில் போயிட்டு லாகின், மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணணும். எதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, டிஎன்எஸ்டிசி கும்பகோணமா சேலமா, எந்த ரீஜன் அப்ளை பண்ண போகிறோம் அந்த ரீஜனை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய ரீஜன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிடிசி கொடுத்துருக்காங்க, எம்டிஎஸ், டிஎன்எஸ்டிசி, உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். இல்லை அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னவங்க புதுசாக நாட்ஸ் போர்ட்டில் போயிட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்க்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 18/9/2025லேருந்து 18/10/2025 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. கடைசி தேதி 18/10/2025. நெக்ஸ்ட் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட் என்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 29/10/2025 அன்னைக்கு வந்து பார்த்தோம் ஒரு ஷார்ட் லிஸ்ட் மாரி அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு லிஸ்ட்டு வந்திருக்கா இல்லையா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாரி உங்களுக்கான இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் நவம்பரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருச்சி ரீஜனில் தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த போர்ட் வெப்சைட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். நோட் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டல் இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஸோ ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் இருக்கவங்க டேரெக்டாக லாகின் பண்ணி இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க.